Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் ரெண்டு அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு ஜெயிலர் படத்தோடைய அந்த செகண்ட் பார்ட்டுக்கான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட். இந்த படத்தில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோகன்லால், சிவராஜ்குமார் இவங்கெல்லாம் நடிப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேள்விக்குறி இருந்தது. இந்த படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது கண்டிப்பாக அவங்க நடிப்பாங்க. ஏன்னா சிவராஜ்குமார் நடுவில் வந்து கேன்சர் டிசீஸ்னால பாதிப்புலாம் இருந்தார். அது மட்டும் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு சிகிச்சை மேற்கொண்டுட்டு இப்போ தான் திரும்ப வந்து அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அவர் மீண்டும் படத்தில் நடிப்பாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும்போது இப்போ லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட் கிடச்சிருக்குங்க. ஜெயிலர் படத்தோடைய செகண்ட் பார்ட்டுக்காக சிவராஜ்குமார் பன்னெண்டு நாட்கள் கால் ஷீட் கொடுத்துருக்காராம் ஏப்ரல் மாதத்தில். ஸோ அவருடைய காட்சிகள்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் எடுக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக பெரிய டீம் உள்ளே வர போகிறாங்க. நான் ஏற்கனவே நேற்றுக்கு ஜெயிலர் படத்தோடைய கதைக்களம் இப்படி தான் இருக்குன்ற மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருந்தோம். ஸோ இப்போ சிவராஜ்குமார் இதை உள்ளார வரதன் மூலியமாக கிட்டத்தட்ட நம்மளோட கணிப்பு வந்து உண்மைதான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம். அடுத்தது மோகன்லால் உள்ளே வந்தாருன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இன்னும் யார் யாரெல்லாம் அடிஷ்னலாக இந்த படத்தில் வந்து கேமரா பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது கூலி படத்தோட டீசர் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு அமீர்கான் அவர்களுடைய பிறந்தநாள். இந்த படத்தோடைய ஷூட் பார்த்தீங்கன்னாக்கா அநேகமாக இன்னும் ரெண்டு வாரத்தில் முடிஞ்சிடும். ஒட்டுமொத்த ஷூட்டிங்கே முடிஞ்சிடும். ரஜினி சாரோட போர்ஷன்ஸ் எல்லாமே இன்னையோட முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துடைய இந்த டீசர் ஏப்ரல் சாரி மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு அமீர்கான் அவர்களோட பிறந்தநாள். அதே தினம் அன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்களும் பிறந்தநாள். ரெண்டு பேருக்குமே அன்னைக்கு தான் பர்த்டே. ஸோ sun pictures என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஷூட்டிங் இன்னும் ரெண்டு வாரத்தில் முடிச்சிடுவாங்க. மார்ச் மாதம் முதல் வாரத்தோட அந்த ஷூட்டிங்கை முடிச்சிடுவாங்க. ஷூட்டிங் முடிச்ச கையோட ஒரு பிளாஸ்ட், ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அதாவது இந்த படத்தோட ரிலீஸ் தேதியோ இல்லை வேற ஏதோ ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோட ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அமீர்கான் அவர்களுடைய அந்த கேரக்டர் இது வரைக்கும் ரிவீல் பண்ணவே இல்லை. அவங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்கவே இல்லை அஃபிஷியலாக sun pictures. ஏன் அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் பிறந்தநாள் ரெண்டும் ஒரே நாள் வரதுனால அன்னைக்கு அமீர்கான் அவர்களுடைய அந்த கேரக்டர் ரிவீலிங் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிடலாம், ஒரு பிடிஎஸ் மாரி ரிலீஸ் பண்ணிடலாம், அட்லீஸ்ட் ஒரு மேக்கிங் வீடியோ மாதிரியாவது ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களா. ஸோ எப்படி பார்த்தாலும் மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு நமக்கு ஒரு ட்ரீட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.